Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பேசும் தெய்வம் சாய் சத்சரிதம் சீரிஸுடைய அடுத்த பாட்டில் இன்றைக்கி வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ரெண்டு விஷயத்தோட வந்திருக்கேன். பாபா வந்து எப்படியெல்லாம் கனவு மூலியமாக பேசியிருக்காரு அப்படின்னும், அதுக்கு சாய் சத்சரிதத்தை எப்படி அவ்வளோ அழகாக பயன்படுத்தியிருக்காருங்கிறது தான். நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ கூஸ் பம்பாக இருக்கும் இந்த வீடியோ. ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்கிட்ட தாராளமாக ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ரெண்டு miracle, excellent goosebump miracle வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பேசும் தெய்வம் சாய் சத்சரிதம் சீரீஸ் வந்து ரொம்ப நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. இதை நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமாக பலன் கொடுத்துருக்கு. அண்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு அவங்கவுங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை என்கிட்ட ஷேர் பண்ண வந்துடுறீங்க. அந்த மாதிரி இந்த சாய் சகோதரி வந்து கோவை கோவையை சேர்ந்தவங்க. இவங்க வந்து கொஞ்சம் லேட்டராக தான் நம்மளுடைய இந்த பேசும் தெய்வம் சீரீஸையே பார்க்குறாங்க. ஸோ இப்போ தான் ரீசெண்டாக தான் பார்க்குறாங்க. அதை பார்க்க பார்க்கவே அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நடந்த ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்து எனக்கு ஒரு சட்டுன்னு வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புகிறாங்க. அந்த வாய்ஸ் நோட்டு கேட்டதும் எனக்கு உண்மையாலுமே பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. என்னென்னா, ஒரே சாப்டர், ஒரே பேஜு, ஒரே ஒரு லீலை, இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு அவர் எவ்வளோ பேர்த்த தான் அவர் ஆபத்துலேருந்து காப்பாற்றுறாரு, எத்தனை பேர்த்துக்கு தான் அவர் சரியான கைடன்ஸ் கொடுக்குறாரு பாரேன் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்படி என்ன கைடன்ஸ் கொடுத்தாரு, அப்படி என்ன இந்த பக்தரை ஒரு ஆபத்துலேருந்து காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த சாய் சகோதரி வந்து கோவையை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு வந்து இவங்க வந்து ஒரு ஹெச்ஆராக இருக்காங்க. ஒரு கம்பெனியில் ஆல்ரெடி வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நின்றுட்டாங்க போல். ஸோ இவங்களுக்கு சில கிளைண்ட்ஸ் எல்லாம், இவங்க கம்பெனியோடைய கிளைண்ட்ஸ் வந்து இவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா. அப்படி ஒரு ப்ராஜெக்ட் வந்து இவங்களை தேடி வருது. தேடி வந்து அந்த கிளைண்ட் வந்து இவங்க கம்பெனிக்கு கம்பெனியோடைய கிளைண்ட்டு தான். ஸோ அவர் வந்து ஒரு பெரிய கம்பெனி வச்சுருக்கிறவர், ரெண்டு மூணு கம்பெனிக்கு ஓனர் அவர். ஸோ ஒரு ஒர்க்கோட, ப்ராஜெக்ட் ஒர்க்கோட இவர் இந்த சகோதரிகிட்ட வந்து சொல்கிறாரு, எனக்கு இந்த மாதிரி பர்சனலாக நீங்கள் எனக்கு கொஞ்சம் ஒர்க் பண்ணி தர முடியுமா, இதை வந்து இவ்வளோ நாளுக்குள்ளே நீங்கள் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா இதோட ஒர்த்து உங்களுக்கு வந்து இவ்வளோ லேக்ஸ் நான் வந்து உங்களுக்கு சேலரியாக தரேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. இவங்களுக்கும் சரி, இவங்க வந்து யோசிக்கிறாங்க, கிளைண்ட் வந்து நல்ல கிளைண்ட் தான், ஏன்னா ஆல்ரெடி இவங்க கம்பெனியில் இவங்க எம்டி கூட இவங்க வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு கிளைண்ட்டு தான் அப்படிங்கிறனால இவங்க யோசிச்சு சரி நம்ம பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து முடிவு பண்ணுறாங்க. அப்போ பாபா கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, பாபா ஒரு பெரிய அமௌண்ட் வந்து எனக்கு வரப்போகுது, இந்த ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுத்தேன்னா வரப்போகுது. ஸோ எனக்கு இது சேலரியாக வந்துருச்சு அப்படின்னா நான் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நான் உங்களுக்கு நான் இதை டொனேட் பண்ணுறேன், கோயிலுக்கு நான் உங்களுக்கு டொனேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்கிறாங்க, வேண்டிக்கிறாங்க. வேண்டிக்கிட்டு ஒரு நாள் இவங்க தூங்கும்போது ராத்திரி இவங்களுக்கு ஒரு கனவு வருது. இவங்க வந்து ஷீரடியில் இருக்காங்க. ஷீரடியில் நைட் ஆரத்தி வந்து அட்டன் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ஆரத்தி நேரம் தொடங்குது. இவங்க கையில் ஆரத்தி புக் இல்லை. ஒரு வயதானவர் வராரு. இந்த பொண்ணுகிட்ட இருந்து ஒரு பத்து ரூபாய் தட்சணையாக வாங்கிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஆரத்தி புக்கை வாங்கிட்டு உள்ளே போமா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் புக்கு வாங்கிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதும் வயதான அம்மா, அந்த அம்மாவை வந்து கனவுல பார்க்குறாங்க இவங்க. அவங்க இவங்களை தேடி கோயிலுக்குள்ளே வரு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க கையில் உதி கொடுக்குறாங்க. உதியோ விபூதியோ கொடுக்குறாங்க. கொடுத்து நீ அங்கே உட்காருமா அப்படின்னு ஒரு இடத்த காட்டுறாங்க. அது என்னென்னா, பாபாவுக்கு கொஞ்சம் லெஃப்ட் சைடு இடத்துல வந்து உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்ககிட்ட வந்து ச சச்சரிதம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சச்சரிதம் வந்து அப்போ இந்த பொண்ணு என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா, சச்சரிதமா அது எதுக்கு, ஆரத்தி தானே இப்போ தொடங்க போகுது, எதுக்கு சச்சரிதம் அப்படின்னு கேட்டோனோ, ஆ அப்படியெல்லாம் இல்லை, இரு இரு நான் உனக்கு சச்சரிதம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா, வயதான அம்மா போய் ஒரு சச்சரிதத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த பொண்ணு கையில் கொடுத்து
பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி எட்டு.
இதை படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இவங்களுக்கு கனவு முடிஞ்சிருச்சு. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு பேஜ் நம்பரை கனவுல சொல்கிறாங்க. ஒரு அம்மா, ஒரு வயதான அம்மா கனவுல வந்து சச்சரிதத்தை கையில் கொடுத்து ஒரு பேஜ் நம்பரை கொடுத்து இதை படி அப்படின்னு சொல்லிட்டு போனதும் கனவு முடியுது. அதுவும் ஷிரடியில் இருக்கிற மாதிரி கனவு வருது. ஸோ காலையில் யாருக்குமே எப்படி தான் இருக்கும்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். காலையில் இவங்க யோசிக்கிறாங்க என்ன பண்ணுறதுன்னு. எந்திரிச்சு பல்லை மட்டும்தான் விளக்குனேன்னு சொல்கிறாங்க. குளிக்க கூட இல்லை. நான் அவசரமாக பல்லு விளக்கி முகத்தை கழுவிட்டு அப்படியே போய் வேகமாக நான் வந்து சச்சரிதத்தை கையில் எடுத்துட்டேன். அப்போ பேஜ் நம்பர் கனவுல வந்து அந்த பேஜ் நம்பரில் என்ன இருக்குது அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா தாமு அண்ணாவுடைய நஷ்டக்கதை, அந்த ஸ்டோரியை இவங்க வந்து பார்க்குறாங்க. இப்போது இந்த ஒரு ஸ்டோரியை வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது ரெண்டாவதாக வேற ஒரு விஷயத்துக்காக இந்த சகோதரிக்கு காட்டியிருக்காரு. தாமு அண்ணா வந்து சில பஞ்சு வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னும் தானியம் அரிசின்னு வியாபாரம் பண்ணலான்னு சொல்லும் போதெல்லாம் பாபா அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். பல லட்சம் லாபமுள்ள இந்த தொழிலை ஏன் பாபா வந்து செய்ய விடாமல் இப்படி தடுக்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது தான் அதில் பின்னாடி எல்லாருக்கும் நஷ்டம் ஏற்படும். அந்த நஷ்டத்துலேருந்து தாமு அண்ணாவை பாபா வந்து காப்பாற்றிருப்பாரு. இந்த ஸ்டோரியை இவங்க படிக்கும்போது அதில் அந்த லட்சம் பங்கு, அதாவது பல லட்சம் லாபம் அப்படின்னு எழுதியிருக்கும் பாருங்க. அதை படித்தோடனே சகோதரிக்கு புரியுது. ஏன்னா ப்ராஜெக்டை முடிச்சா ஒன்றரை லட்சம் ரூபாய் இவங்களுக்கு வந்து சம்பளமாக வர்றதா இருந்தது. ஸோ அந்த லட்சம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு தான் தாமு அண்ணாவும் கேட்டிருப்பாரு. அதே ஒன்றரை லட்சம் தான் இவங்களுக்கும் வந்து சேலரியாக இருக்குது. அப்போ இதை படித்தோடனே சகோதரிக்கு புரியுது, ஓகே நமக்கு வந்து இது ஒர்க் அவுட் ஆகாது போல், அதனால தான் பாபா நமக்கு இந்த சாப்டர் படிக்க சொல்லியிருக்காரு. அதுவும் பாருங்கள், கனவுல வந்து பேஜ் நம்பர் சொல்லி இந்த பேஜ் நம்பரை படி அப்படின்னு சொல்லி உணர்த்தியிருக்காரு. ஸோ சகோதரிக்கு புரிஞ்சு புரிஞ்சு போச்சு.
உடனே சச்சரத்தை மூடி வச்சு பாபா கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்க வெயிட் பண்ண அந்த நாளே இவங்களுடைய அந்த கிளைண்ட் அந்த கிளைண்ட் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து இந்த நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா, நீங்கள் எனக்கு பண்ணி கொடுங்க, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா சேலரியாக நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன அடுத்த மாத்திரமே இந்த சகோதரி, இல்லை சார் இப்போதைக்கு என்னால் இதை எடுத்து பண்ண முடியாது, எனக்கு டைம் இல்லை, நிறையா ஒர்க்குக்கு நடுவில் இந்த ப்ராஜெக்ட் என்னால் முடிக்க முடியுமான்னு தெரியலை, ஸோ நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை அப்படின்னு சொல்லி இவங்க அந்த ப்ராஜெக்ட்லேருந்து விலகிடுறாங்க. விலகிருந்தாலும் இவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே ஒரு வருத்தம் இருக்குது. நல்ல ஒரு சேலரி உள்ள ஒரு ஒரு ப்ராஜெக்டை வந்து நம்ம நிராகரிச்சிட்டோமே, ஏன் பாபா நல்ல கிளைண்ட்டு தான், யாரும் இது வரைக்கும் ஏமாத்தினதில்லை, நம்பிக்கையான ஒரு கிளைண்ட்டுக்கு தானே நம்ம வ ஒர்க் பண்ண போகிறோம், ஸோ நமக்கு தெரிஞ்சவர் தானே, அது எப்படி நமக்கு வந்து இது நஷ்டம் ஏற்படும் இதில் அப்படின்னு இவங்க யோசிச்சுக்கிட்டே இருந்தாலும் பாபாவுடைய உத்தரவை இவங்க மீற விரும்பலை. அதனால் இவங்க வந்து வேண்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் பாபா வேண்டான்னு சொல்ல சொன்னார் அப்படிங்கிறத ஒரே வாரத்தில் இந்த சகோதரிக்கு அவர் காட்டி கொடுத்துட்டாரு. என்னென்னா, சரியாக இவங்க வேண்டாம் அப்படின்னு சொன்ன ஒரே வாரத்தில் இவங்க நியூஸு எல்லாத்துலேயும் தெரிய தெரிஞ்சுக்கிறாங்க. திருப்பூரில் நூல் விலை குறைஞ்சி போய் கார்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுனால எல்லா பக்கமும் நஷ்டம் ஏற்படுது. யாருக்கும் யாராலையும் சரியாக சேலரி கொடுக்க முடியல, ஊழியர்களுக்கு வேலை செய்கிறவங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு நிறைய வேலையின்மை வந்து திருப்பூரில் நடக்குது. அண்ட் இவங்களுடைய கிளைண்ட்டும் திருப்பூரை சேர்ந்தவர் தான். அவர் வந்து திருப்பூரில் மூணு நாலு கம்பெனியை, பெரிய கார்மெண்ட் கம்பெனி வச்சுருக்காரு. அந்த கம்பெனிக்கு தான் இவங்க ஒர்க் பண்ணுறதா இருந்தது. கிளைண்ட் நல்ல கிளைண்ட்டு தான், இவங்களை ஏமாத்தவெல்லாம் அவர் பார்க்கல. ஆனால் நூல் விலை சரிய போகுது அப்படிங்கிற அந்த தீர்க்க தரிசனம், நம்ம சச்சரத்தில் படித்த அதே வார்த்தை, தானிய விலையேற்றம் சில நாள் வரையே இருந்தது. பாபாவின் தீர்க்க தரிசனம் பொய்யாகிவிடும் போல் தோன்றியது. ஆனால் ஓரிரண்டு மாதங்களில் எங்கும் ஏராளமான மழை பெய்தது. விலைகளெல்லாம் திடீரென இறங்கி போய்விட்டன. எனவே தானியத்தை சேர்த்து வைத்தவர்கள் எல்லாம் நஷ்டமடைந்தனர். அதே வார்த்தை மாறாம, அதாவது தானியத்தோடைய விலை வந்து இறங்கிரும் சத்திரத்தில், ஆனால் இந்த இடத்துல நூலுடைய விலை இறங்குது. அதனால தாமுனாவை என்ன சொல்லுவாருன்னா, கையில் தானியத்தை வச்சுக்காத, அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி ஏழு ரூபாய்க்கு வித்துரு, கையில் வச்சுருந்தேன்னா நஷ்டமாயிரும்னு. ஆனால் நல்ல விலையில தானே இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் வச்சுருந்து நல்ல விலைக்கு விற்கலாமே அப்படின்னு தாமோ நான் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது மழை பெஞ்சு இது எல்லாம் நஷ்டமாகுது. அப்போ கையில் வந்து தானியம் வச்சுருக்கிறவங்க எல்லாருக்கும் அது விற்க முடியாமல் நஷ்டமாகுது. அதே போல் கார்மெண்ட்ஸில் லாஸ் ஆக போகுது அப்படின்னு பாபாவுக்கு ஃபஸ்ட்டே தெரிஞ்சதுனால இந்த ப்ராஜெக்டை நீ எடுத்து பண்ணியிருந்தாலும் உன்னால் அதை முழுசாக பண்ணியிருக்க முடியாது, அப்படியே நீ பண்ணியிருந்தாலும் அவங்கனால உனக்கு சேலரி கொடுக்க முடியாமல் போயிருக்கும், ஏன்னா அந்த அளவுக்கு நஷ்டத்தில் தான் போய்கிட்டு இருக்கு இப்போ திருப்பூர் அப்படின்னு நியூஸை பார்த்து இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ எவ்வளோ ஒரு அழகான விஷயம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த சாய் சத்சரிதம்ங்கிறது ஒரு வரப்பிரசாதம்னு நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்த்தோம். அந்த மிராக்கல்ல எப்படின்னா, ஒரு இடத்துல அவங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு அவங்க பாபா கிட்ட கேட்டாங்க. அப்போ இந்த பேஜை காமிச்சு வேண்டாம் அப்படின்னும் அவங்க வந்து ஏமாத்து பேர் வழியாக இருந்தாங்க. ஆனால் இந்த இடத்துல இவங்க ஏமாற்ற விரும்பலைனாலும் நஷ்டம் எப்படி ஏற்படும் அப்படின்னு சத்திரத்தில் எழுதியிருக்கோ அதே மாதிரி நூல் விலை சரியுது அப்படின்னு அதை முன்கூட்டியே காட்டி கொடுத்து இந்த வேலை, இந்த ப்ராஜெக்டை எடுக்க விடாமல் தடுத்திருக்காரு பாபா அப்படின்னா எனக்கு அப்படியே புல்லரிச்சு தான் போகுது. உண்மையாலுமே இதை கேட்க கேட்க சிலிர்ப்பாக இருக்குது. பாபாவுடைய உத்தரவை மீறாமல் நம்ம அதை அப்படியே கடைபிடிச்சு செஞ்சோன்னா நிச்சயமாக நமக்கு நன்மை தான் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய உதாரணம் எதுவுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அது நமக்கு விருப்பமே இல்லைனாலும் அவர் சொல்லிட்டாருன்னா தயவு செய்து கடைப்பிடிங்க, செஞ்சிருங்க, செஞ்சு பாருங்க, காத்திருந்து பாருங்க. அவர் செய்கிறது சொல்றது எல்லாமே நன்மைக்கு தான் அப்படின்னு பிற்பாடு உங்களுக்கு புரிய வரும். எவ்வளோ அழகான ஒரு விஷயம்னு பாருங்களேன். சரி, இப்போ இதோடு முடிஞ்சுதா அப்படின்னா இல்லை. இது வந்து இவங்களுக்கு நடந்தது. இதே போல் இன்னொரு சகோதரி எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புனாங்க. அவங்களுக்கு நடந்த இந்த விஷயத்தை கேளுங்க, இது இன்னும் சூப்பராக இருக்குங்க. என்னன்னா, இந்த சகோதரி வந்து ட்வின்ஸு. இவங்க ரெண்டு பேர், இவங்களுக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸு, பேர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இவங்களுடைய தங்கைக்கு திருமணமாகி இருக்குது. திருமணமாகி ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை ரெண்டாவதாக ஒரு குழந்தை வந்து பிறந்து இருக்கலைன்னு வச்சுக்கோங்க. இப்போ திரும்பவும் ஒரு குழந்தை ஆகணும் அப்படின்னும் தன்னுடைய ட்வின் சிஸ்டருக்கு குழந்தை ஆகணும் அப்படிங்கிறது இவங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனையாக இருக்குது. இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு நாள், அதாவது இப்போ இது ரீசெண்டாக குரு பூர்ணிமா அன்னைக்கு நடந்த ஒரு அற்புதம். குரு பூர்ணிமா அன்னைக்கு இவங்களுக்கு வந்து ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல இவங்களும் இவங்க சிஸ்டரும் எங்கேயோ வந்து வெளியில் ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறதுக்காக ரெடியாகி போய்கிட்டு இருக்காங்க. எங்கேருந்தோ ஒரு வயசானவர் வர்றாங்க. இவங்க கையிலையும் இவங்களுடைய ட்வின் சிஸ்டர் கையிலையும் ரெண்டு பேர்த்து கையிலையுமே எழுபது ரூபாய் எழுபது ரூபாயா கொடுக்குறாரு. அதாவது இவங்க கையில் எழுபது ரூபாயும் இவங்க ட்வின் சிஸ்டர் கையிலையும் எழுபது ரூபாயை கொடுத்துட்டு போகிறாரு. கனவு கலைஞ்சிருச்சு. இப்போ இந்த கனவுக்கு என்ன அர்த்தம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு ரெண்டு செகண்ட் டைம் எடுத்துக்கோங்க. இந்த கனவு உங்களுக்கு வந்தால் நீங்கள் என்ன யோசிப்பீங்க? எழுபது ரூபா கொடுத்துருக்காரு பாபா இல்லைங்களா? வயசானவர் யாரு? பாபா தான். அப்போ எதுக்கு நம்ம கையில் கொண்டு வந்து எழுபது ரூபா கொடுத்துருக்காரே, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு யோசிக்கும்போது இந்த சகோதரிக்கு அப்போ தான் நம்மளுடைய பேசும் தெய்வம் சாய் சத்சரிதம் இதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த எழுபது ரூபாய்க்கு என்ன அர்த்தம் அப்படின்னு இவங்களுக்கு புரியாமல் ஒரு வேளை இந்த எழுபதாவது பேஜில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா அப்படின்னு சாய் சத்சரிதத்தை எடுத்து பேஜ் நம்பர் எழுபதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஓப்பன் பண்ணால் அதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை, புரிகிற மாதிரி எதுவுமே இல்லை ஆக்சுவலாக. அப்புறம் தான் அவங்களுக்கு திரும்பவும் ஸ்ட்ரைக் ஆகுது. என்ன, எழுபது என் கையில் ஒரு எழுபது ரூபா, தங்கை கையில் ஒரு எழுபது ரூபா. அப்போ ரெண்டையும் கூட்டினா நூற்றி நாற்பது ரூபா இல்லை? அப்போ பேஜ் நம்பர் நூற்றி நாற்பதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஓப்பன் பண்ணும்போது தான் அற்புதமான ஒரு பதிலுங்க. அதில் என்ன எழுதியிருக்குன்னு நான் படிக்கிறேன் கேளுங்க. சாய் சத்சரிதம் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பது. உறுதிப்படுத்தப்பட்டு பல்கி பெருகியது. பின்னர் உரிய காலத்தில் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை ஆசிர்வதிக்கப்பட்டது. அவரின் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. அவருக்கு பன்னிரண்டு குழந்தைகள் மொத்தத்தில் பிறந்தன என்றும் அதில் நான்கே உயிர் பிழைத்தன என்றும் கூறப்படுகிறது. பாருங்க, இதை படித்து அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னு அப்படியே எனக்கே இதை படிக்க படிக்க சிலிர்ப்பாக இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தன்னுடைய இரட்டை சகோதரிக்கு இரண்டாவது குழந்தை பிறந்து ஆறு மாதம்தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இல்லை, அந்த வருத்தத்தில் இருக்கிறாங்க. இன்னொரு குழந்தை வரம் வேண்டி இவங்க பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க குரு பூர்ணிமா அன்னைக்கு. அன்னைக்கே இவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல இரண்டு பேர்த்து கையிலையும் எழுபது ரூபாய் எழுபது ரூபாயை கொடுத்துட்டு போறாங்க. இரண்டையும் கூட்டி நூற்றி நாற்பதாவது பேஜில் பார்த்தா இவங்க வேண்டுதலுக்கான பதிலை அவ்வளோ அழகாக அந்த சத்சரத்தில் கொடுத்துருக்காருங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, ஆண் குழந்தையே பிறக்கணும்னு அவசியமே இல்லை சாய்ராம், எனக்கு வந்து என் தங்கைக்கு குழந்தை பிறந்தா போதும், அது உறுதிப்படுத்தப்பட்டு அப்படின்னு சொல்லி ஆண் குழந்தை ஆசீர்வதிக்கப்பட்டது அப்படின்னு இந்த பேஜில் பதிலை பார்த்தோன்னே எனக்கு உண்மையாலுமே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. இதை உடனடியாக உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு இப்போ நடக்கிறதுக்கு காரணமே உங்களுடைய பேசும் தெய்வம் சாய் சத்சரிதம் தான். பல பேர் இப்போ எனக்கிட்ட நிறைய அற்புதங்களை ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நிஜமாக சொல்ல சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க. இந்த சாய் சத்சரிதம் அப்படிங்கிற இந்த ஒரு அற்புதமான புத்தகத்தை நீங்கள் சரிவர பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது உங்கள் வீட்டில் இருக்குன்னா பயபக்தியோட பாராயணம் பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க. நீங்கள் பாராயணம் பண்ணி பூஜை பண்ணால் நிச்சயமாக நீங்கள் கேட்டதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். நம்பிக்கை வைங்கன்னு ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்கிறது அடுத்த வீடியோ நான் கொடுக்கறதுக்குள்ளேயே அது உறுதியாகுது. அந்த நம்பிக்கை நிறைய பேர்த்துக்கு பாபா போய் சொ சொல்கிறாரு. அதன் மூலயமாவே எனக்கு இந்த ஒரு வாரமாக எக்கச்சக்கமான மிராக்கல்ஸ், அது வெறும் சாய் சத்சரிதம் மூலயமாவே எனக்கு வந்து மிராக்கல்ஸ் என்னை தேடி தேடி வரும்போது நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சிஸ்டர், நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சிஸ்டர்னு ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது எனக்கு பிறவி பலன் அடைஞ்ச மாதிரி இருக்குது. எவ்வளவோ ஒரு நல்ல விஷயத்த உங்ககிட்ட எல்லாம் கொண்டு வந்து சேர்த்திருக்கேன்.
அந்த சந்தோஷமே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இனிமேல் யாராவது பாபாலாம் ஒரு கடவுளா, கடவுள் சக்தியெல்லாம் போய் கடவுள்னு ஒருத்தர் இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை எடுத்து காட்டுங்க. கடவுள் அப்படின்னு ஒரு சக்தி இந்த பிரபஞ்சத்தில் இருப்பது உண்மை. அவங்க தான் நம்மளை இயக்குறாங்க, அவங்கனால தான் இந்த பிரபஞ்சம் இயங்குது. நாம் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இறை சக்தி என்பது சத்தியமான உண்மை அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலயமா சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சு பலன் பெறட்டும் அப்படிங்கிறதையும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக வச்சுட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.